பிஸ்னஸில் முதல்ல தூக்கி போட வேண்டியது பயத்தை தான். இந்த மாதிரியா பழனிசாமி பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு பாடம் எடுக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இன்றைக்கான Bakyalakshmi சீரியலில் இருந்துச்சு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடில் தாத்தாவை கவனிச்சுக்குமாறு ஜெனிக்கிட்ட சொல்லிட்டு பாக்கியா அண்ட் அமிர்தா ரெண்டு பேருமே ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்புறாங்க. ஆனால் தன்னோட குழந்தைய தூங்க வச்சுட்டு தானும் தூங்கிடுறாங்க ஜெனி. இதனால் ராமமூர்த்திக்கு சாப்பாடு கொடுக்கவும் மாத்திரை கொடுக்கவும் ஜெனி மறந்துடுறாங்க. இதற்கிடையில் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வர பழனிசாமி பக்கத்தில் பார் ஓப்பன் பண்ணுற விஷயம் குறித்து கேள்விப்படுறாரு. இதை தொடர்ந்து பிஸ்னஸில் நம்மளோட பயத்தை அடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக நாம் காட்டவே கூடாது அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா கிட்ட சொல்கிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் அதில் இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்திலே பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியா அண்ட் அவங்களுடைய குடும்பத்தினர் எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றத இயக்குனர் காட்சிப்படுத்தியிருந்தார். சீரியலோட ஆரம்பத்திலேயே குடும்பத்தினருடைய ஒற்றுமை குறித்த இந்த காட்சிகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரசிகர்களை வெகுவாவே கவர்ந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஒரு நாளில் ஒரு வேளையாச்சும் குடும்பத்தினரோட உட்காந்து சாப்பிடணும் அப்படிங்கிறது குறித்த பல்வேறு தரப்பினரும் இந்த விஷயங்களை பார்த்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. அண்ட் பாக்கியலட்சுமி சீரியலில் தொடர்ந்து எல்லாருமே ஒரே நேரத்தில் உட்காந்து சாப்பிட்றது அடுத்தடுத்து காட்சிப்படுத்தப்பட்டு வர்றது ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அண்ட் இதை தொடர்ந்து அமிர்தாவை ரெஸ்டாரண்ட்டுக்கு வரும்படியாக சொல்கிற பாக்கியா தாத்தா அண்ட் வீட்டை பார்த்துக்குமாறு ஜெனிக்கிட்ட சொல்கிறாங்க. துணைக்கு ரெஸ்டாரண்ட் ஊழியர் ஒருத்தரையும் விட்டுட்டு போகிறாங்க. இதை தொடர்ந்து குடும்பத்தினர் எல்லாருமே வீட்டை விட்டு வெளியேறின சூழ்நிலையில் தொடர்ந்து அழுதுகிட்டு இருந்த குழந்தைய சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிற ஜெனி ஒரு கட்டத்தில் அவங்களுமே தூங்கிடுறாங்க. இதனால் தாத்தாவுக்கு மாத்திரை கொடுக்காம சாப்பாடும் கொடுக்காத ஒரு சூழ்நிலை காணப்படுது. இதை தொடர்ந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறமா பழனிசாமி வர்றதா காட்டப்படுது. இதை தொடர்ந்து பக்கத்தில் பார் ஓப்பன் பண்ணுற விஷயம் குறித்து பழனிசாமி கிட்ட பாக்கியா சொல்கிறாங்க. இதனால் அங்கே இருக்கிற ஊழியர்கள் எல்லாருமே பயப்படுறதாகவும் பாக்கியா சொல்கிறாங்க. தொடர்ந்து பாரை வேற இடத்துல வச்சுக்குமாறு நானே அந்த உரிமையாளர்கள் கிட்ட கேட்டேன், பட் அதுக்கு அவர் ஒத்துக்கலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட பழனிசாமி சொல்கிறாங்க. தொடர்ந்து பாக்கியாவை கூப்பிட்டுக்கிட்டு பக்கத்து கடை உரிமையாளரை பார்த்து பேசிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியா பழனிசாமி போகிறாரு. அவர்கிட்ட பரஸ்பரம் அறிமுகம் செஞ்சுக்கிற பழனிசாமி தொடர்ந்து பேசுகிற சூழலில் அவர் தன்னுடைய பிரச்சனைகளை பழனிசாமி கிட்ட சொல்கிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கான எபிசோடில் காமிச்சிருந்தாங்க. மறுநாள் கடை ஓப்பனிங்காக சமையலுக்கு சொல்லியிருந்ததாகவும் ஆனால் கடைசி நேரத்தில் அவங்க சொதப்புறதாகவும் பார் உரிமையாளர் தன்னுடைய பிரச்சனையை சொன்ன சூழ்நிலையில் பக்கத்துலேயே இவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற பழனிசாமி பாக்கியாவுடைய பொருட்காட்சி கான்ட்ராக்ட் உள்ளிட்ட பல விஷயங்களை சொல்ல பார் உரிமையாளர் ஆச்சரியப்படுறாரு. தொடர்ந்து மறுநாள் பார் ஓப்பனிங்காக சமையல் கான்ட்ராக்ட் பாக்கியாவுக்கு கிடைக்குது. சிக்கன், மட்டன், பிரியாணி இந்த மாதிரியா அவர் நான்வெஜ் ஐட்டங்களாக அடுக்க பாக்கியாவுக்கு கொஞ்சம் தயக்கம் ஏற்படுது. இருந்தப்பவும் பழனிசாமியோட அறிவுறுத்தலின் பேரில் அவங்க இந்த கான்ட்ராக்டை வாங்கிக்கிறாங்க.
இந்த நிலையில தான் பிஸ்னஸில் ஒரு மிகப்பெரிய எதிரி நம்மளுடைய பயமும் தயக்கமும் தான் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா கிட்ட சொல்கிறாரு பழனிசாமி. தொடர்ந்து மறுநாள் பார் ஓப்பனிங் அப்போ தான் இங்கேயே இருக்கிறதாகவும் எல்லா குடிகாரர்களும் மோசமானவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரியாகவும் பலவாறு நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட சொல்லி பாக்கியாவுடைய தயக்கத்தையும் பயத்தையும் போக்குறாரு பழனிசாமி. தொடர்ந்து பாக்கியாவுக்கு எப்போதுமே தான் உதவியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்கிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் வந்துட்டு காமிக்கப்பட்டுச்சு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.